திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த கணக்கன்பட்டி, நெய்க்காரப்பட்டி, தொப்பம்பட்டி உள்ளிட்ட பல இடங்களில் விவசாயிகள் தக்காளி பயிரிட்டுள்ளனர். இந்த ஆண்டு தக்காளி நல்ல விளைச்சல் கண்டுள்ளதால் கடனை அடைத்துவிடலாம் என்ற எண்ணத்தில் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். இங்கு பறிக்கப்படும் தக்காளி பழங்கள் பழனி, ஒட்டன்சத்திரம் காய்கறி சந்தைகளுக்கு கொண்டு சென்று விற்பனை செய்யப்படுகிறது. இந்நிலையில் வரத்து அதிகரித்துள்ளதால் தக்காளியின் விலை கடந்த ஒரு மாதமாகவே கடுமையாக வீழ்ச்சி அடைந்துள்ளது. பழனி சந்தையில் 20 கிலோ அடங்கிய ஒரு பெட்டி தக்காளி 100 ரூபாய் முதல் 150 ரூபாய் வரை விலை போகிறது. ஒரு கிலோ தக்காளி 7 ரூபாய்க்கும் குறைவாக விற்பனையாவதால் விவசாயிகள் மிகவும் கவலையடைந்துள்ளனர். தக்காளி விவசாயம் செய்ய ஏக்கருக்கு 30,000 ரூபாய் முதல் 50,000 ரூபாய் வரை செலவு செய்து 3 மாதங்கள் வரை மழை, வெயிலை பொருட்படுத்தாமல் உழைத்து தக்காளிகள் நன்கு விளைந்த நிலையில் அதன் விலை கடுமையாக வீழ்ச்சியடைந்துள்ளதால் விவசாயிகள் பெரும் சோகத்தில் மூழ்கியுள்ளனர். கூலி கொடுத்து பறிக்கப்பட்ட தக்காளிகளை வாகனங்களில் ஏற்றி சந்தைக்கு கொண்டு வந்தால் அதற்கு பறிக்கும் கூலிக்கு கூட வருவாய் கிடைக்கவில்லை என்று வேதனை தெரிவிக்கும் விவசாயிகள் தக்காளிகளை பறிக்காமல் செடிகளிலேயே விட்டுவிடுகின்றனர்.
தக்காளி போட்டதில் வந்து பார்த்தீங்கன்னா போனதெல்லாம் பெட்டி வந்து 14 கிலோ பெட்டி 100 ரூபாய்க்கு விற்றுட்டு இருந்துச்சுங்க. இப்போல்லாம் வந்து அதுக்கும் கீழே போய் விற்றுட்டு இருக்குதுங்க. பெரிய தக்காளி 10, சின்ன தக்காளி 5 ரூபா சைஸுக்குலாம் விற்றுட்டு இருந்துச்சுங்க. இன்றைக்கி ரொம்ப கம்மியாக விற்கிதுங்க. பறிப்பு கூலி குடிக்க எங்களுக்கு கூலி கட்ட மாட்டேங்குதுங்க. ஏற்று கூலி இறக்குக்கூலிலாம் பார்த்தா ஒன்றுமே நிற்க மாட்டேங்குதுங்க. ஏதாவது அரசாங்கம் பார்த்து இதில் தலையிட்டு எங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் இழப்பீடு கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்குங்க. இதனால் விவசாயி ரொம்ப பாதிப்படைகிறாங்க. தக்காளி ரேட்லாம் ரொம்ப குறைஞ்சி போச்சுங்க. நாங்கள் போன வருஷமாக தக்காளி போட்டு நல்லா எடுத்தோங்க. இந்த வருஷம் எங்களுக்கு ரொம்ப அடி வாங்கிட்டோங்க. தக்காளி பறிப்பு கூலி கூட எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குதுங்க. அப்படியே அதனால் நாங்கள் தோட்டத்துலேயே தக்காளியெலாம் அப்படியே விட்டுறோங்க. தக்காளி பறித்தா கூட எங்களுக்கு அது நஷ்டம்தாங்க ஆகுது, கை நஷ்டம் ஆகுதுங்க. அதனால் நாங்கள் தக்காளி பறிக்காமல் செடியிலே விட்டுறோமுங்க.
சந்தைக்கு கொண்டு வந்த தக்காளிக்கு உரிய விலை கிடைக்காததால் வேதனையடைந்த விவசாயிகள் சிலர் தங்கள் தக்காளிகளை கால்நடைகளுக்கு உணவாக்கிவிட்டு செல்கின்றனர்.
அதில் உள்ள தக்காளி வச்சு எல்லா காய்கறியும் விலை கம்மி சார். பீக்கங்காய், பாவக்காய் தான். பழம் மட்டும் இருந்தா புடலங்காய் 10 ரூபா சார்.
அப்படியா சார்?
இருக்கு புடலங்காய் மூட்டை வைக்க சொல்லுங்க.
சரி சார்.
நான் பேட்டி தரேன். ஆளுங்க கொடுத்ததுக்கு.
இப்படி லட்சக்கணக்கில் செலவு செய்து தக்காளி சாகுபடி செய்துள்ள நிலையில் நல்ல விளைச்சல் இருந்தும் உரிய விலை கிடைக்காததால் வேதனை அடைந்துள்ள விவசாயிகள் அரசு தங்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். தக்காளி விளைச்சல் அதிகரிக்கும் காலங்களில் தக்காளி ஊறுகாய், தக்காளி ஜூஸ் போன்ற மதிப்பு கூட்டு பொருட்களாக மாற்றி விற்பனை செய்து வருவாய் ஈட்டும் அளவிற்கு விவசாயிகளுக்கு பயிற்சி வழங்கி அவர்களின் நஷ்டத்தை இரட்டிப்பு லாபமாக மாற்ற தோட்டக்கலைத்துறை முன்வர வேண்டும் என்பதே ஒட்டுமொத்த விவசாயிகளின் கோரிக்கையாக உள்ளது. மாலை முரசு செய்திகளுக்காக பழனி செய்தியாளர் கார்த்திகேயனுடன் ஷீபா ஜேனட்.